வணக்கம். OTM நிறுவனத்தின் மற்றுமொரு மூலிகை சூப் அறிமுகம். கீழாநெல்லி சூப். OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் கல்லீரலை சுத்தப்படுத்துகிறது. OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் மஞ்சள் காமாலைக்கு கண்கண்ட மருந்து. OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் சிறுநீரக செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் உடலை சுத்தப்படுத்தி நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் காய்ச்சல், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வாகும். OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் ஒரு குளிர்ச்சியான சூப். ஆகையால் உடல் சூடு இருக்கும்போது குடிக்க ஏற்றது. OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் மலட்டுதன்மையை கூட போக்கக்கூடியது. OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப் ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய சிறிய சாசேவில் கிடைக்கின்றது. OTM நிறுவனத்தின் கீழாநெல்லி சூப்பின் விலையோ மலிவு, பலனோ அதிகம். மேலும் விவரங்களுக்கு ஏர்வாடி சுப்ரீம் இ ஸ்டோர் 9944217373. நன்றி, வணக்கம்.